இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மறதி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை அடுத்தது சோஷியல் ஐசோலேஷன் சொல்லுவோம் தனியாவே இருக்க விருப்பப்படுறாங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா பிடிக்கல ஸ்கூலுக்கு தினம் தினம் போறது ஒரு பெரிய கஷ்டம் அந்த மாதிரி அப்ப சோஷியல் ஐசோலேஷன் அப்படிங்கிறது வளர்ந்த நாடுகள்ல ரொம்ப ரொம்ப அதிகம் வளர்ந்துட்டு நாடுகள் இந்தியா இலங்கை போன்ற வளர்ந்துட்டு இருக்கிற நாடுகள்ல இருக்க குழந்தைகளுக்கும் சோசியல் ஐசோலேஷன் அதிகரிச்சு வருது ஐந்தில் வளையாதது வளையாது சின்ன வயசுலயே சில விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அதிகப்படியான ஜங்க் ஃபுட் சயின்ஸ்ல சொல்லுவோம் இஸ் செகண்ட் பிரெயின் அதாவது நம்மளோட குடல் இன்னொரு போல மூளை நல்லா வேலை செய்யணும்னா குடலுக்கு போற விஷயங்கள் கரெக்டா இருக்கணும் காய்கறி சாப்பிடாத குழந்தைகள் அதிகப்படியா இனிப்பு வகை பூனைகளை சாப்பிடக்கூடிய குழந்தைகள் இவங்களுக்கு மூளையில பாதிப்பு ஏற்படுது என்ன விதமான பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா ஏடிஹெச்டி அட்டென்ஷன் டெபிசிட் ஹைப்பர் ஆக்டிவிட்டி இந்தியா மட்டும் இல்ல உலக நாடுகள் எல்லாத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் இல்ல ஏன் இல்ல ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி குழந்தைகள் பார்க்கக்கூடிய கார்டூன்ஸ் ஸ்லோவா இருந்தது அவ்வளவு கலர்ஸ் அதுல இல்ல ஆனால் இன்னைக்கு குழந்தைகள் பார்க்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல் பிளாஷி கிங்கி பிங்கி கிங்கி பிங்கி கிங்கி பிங்கி கிங்கி பிங்கி அதுக்கு பிறகு அவங்க பார்க்கக்கூடிய டிக்டாக் ரீல்ஸ் யூடியூப் ஷார்ட்ஸ் இது அவ்வளவுமே முப்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு செகண்ட் ஒரு நிமிஷம் அடுத்தது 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 அப்ப இந்த மாதிரி அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு பார்த்து பழகிய குழந்தைகளுக்கு அரை மணி நேரம் நாற்பது நிமிடம் ஒரு வகுப்புல உட்கார முடியாது உங்களால ஒரு நிமிஷத்துல பாடம் நடத்த முடியுமா முடியாது குழந்தையோட மூளை எப்படி இருக்கும் வீட்டுல வந்து வீடியோவா பாத்துக்கிட்டு இருக்க பிள்ளைங்க போனையே வச்சுக்கிட்டு டிவியவே வச்சுக்கிட்டு விளையாடவே போறது மிஸ் அவங்க எந்த நேரம் ஃபோன் லேத்தா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கு வகுப்புல நீங்க பாடம் எடுக்கும் போது ஓம்னு சொல்லவும் தலையாட்ட முடியாது பண்ண மாட்டாங்க அப்படியே உட்காந்து பார்ப்பாங்க உண்மையா சொல்லணும்னா ஜஃப்னால இந்த ப்ராப்ளம்ஸ் குறைவு வரும் முன் காப்போம் ஒரு குழந்தைக்கு ஒரு நாள்ல எவ்வளவு நேரம் ஸ்கிரீன் டைம் இருக்கலாம் ஸ்கிரீன் டைம்னா என்ன டிவி ஃபோன் லேப்டாப் ஐபேட் எல்லாம் சேர்த்தது ஒரு குழந்தைக்கு ஒரு நாளையில் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஸ்கிரீன் டைம் இருக்க கூடாது எல்லாத்தையும் விட வீடியோ கேம்ஸ் விளையாடவே கூடாது நம்ம நினைக்கிறோம் இல்லையாமா குழந்தைகள் ஜஸ்ட் வீடியோ கேம் தான் விளையாடுறாங்க போன்ல அப்படின்னு அப்படி கிடையவே கிடையாது குழந்தைகள் பார்க்க கூடாத விஷயங்கள் சினிமால விட்டுருங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அவங்களோட விளையாட்டு ஆன்லைன் கேம்ஸ்ல நிறைய இருக்கு நிறைய நிறைய இருக்கு நான் பார்த்த ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் ஒரு பையன் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் பப்ஜின்னு ஒரு கேம் விளையாடுறாரு அந்த கேம்ல என்ன இருக்கும் ஒரு கெட்டவன் இருப்பான் அவன் காரை கடத்துவான் அவன் கத்தியால குத்துவான் இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்வான் அப்ப அந்த கேமை விளையாடிக்கிட்டே இருந்த அந்த பையன் சார்ஜ் முடிஞ்சிருச்சு போன்ல அப்ப நம்ம என்ன செய்வோம் போன்ல சார்ஜ் முடிஞ்சா சார்ஜ் போடுவோம் அப்படித்தானே அவர் என்ன செய்தார் அந்த போனை அப்படியே கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாரு அந்த கேம்ல அவர் ஒரு கத்தியை வச்சு எல்லாத்தையும் குத்திட்டு இருந்திருக்காரு அந்த கேம்ல இருந்து அவரோட மூளை வெளியிலேயே வரல போனை கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாரு டைனிங் டேபிள்ல இருந்த கத்தி எடுத்தாரு அவங்க அம்மாவை போய் குத்திட்டாரு அவங்க அம்மா இறந்து போனாங்க இது கேரளால நடந்த ஒரு இன்சிடென்ட் வீடியோ கேம்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது ஒரு கேமுக்கு ஒரு குழந்தையை எந்த இடத்துல ஜெயிக்க விடணும் எந்த இடத்துல தோக்க விடணும் என்ன செய்தால் இந்த கேம் அடிக்ஷனாக மாறும்னு இந்த கேமிங் கம்பெனிஸ்க்கு தெரியும் வெரி லார்ஜ் கம்பெனிஸ்

அதிகம் சுகர்ஸ் அதிகமாக சாப்பிட்ற குழந்தைகள் டோனட்ஸ் சாக்லேட்ஸ் பேக்கெட் சிப்ஸ் இதெல்லாம் சாப்பிடுற குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் மெமரி பவர் குறையும் அதிகமாக அவங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க நம்மளால அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாது as teachers ஒரு டீச்சரோட வேலை குழந்தைக்கு மட்டும் பாடம் எடுக்கிறது இல்ல குழந்தையை வளர்க்கிற அம்மா அப்பாக்கும் சேர்த்து பாடம் எடுக்கிறது தான் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் தான் குழந்தைகளை வளர்க்க முடியும் இந்த போட்டுட்டேன் டியூஷனுக்கு காசு கட்டிட்டு அவர் எப்படியோ படிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே மட்டும் ஒரு நாள் ஆறு மணி நேரம் டிவி பார்த்தா இந்த குழந்தையால படிக்க முடியாது குழந்தைய குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது ஐ என்ன பொறுத்தவரை குழந்தைகள் தவறுகள் செய்வது கிடையாது